Of Sri Lanka.
ஐக்கிய நாடுகளின் அறுபத்தொன்பதாவது பொதுச்சபை கூட்டம் நேற்று நியூயார்க்கில் உள்ள ஐநா தலைமை அலுவலகத்தில் ஆரம்பமானது. நூற்று தொன்னூற்று மூன்று உறுப்பு நாடுகளை கொண்ட ஐநா அமைப்பின் பெரும்பாலான நாடுகளது அரச தலைவர்கள் இந்த கூட்டத்தொடரில் கலந்து கொண்டுள்ளனர். இலங்கை நேரப்படி இன்று அதிகாலை ஜனாதிபதி ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் உரையாற்றினார்.
I have the honor to welcome to the United Nations His Excellency Mahinda Rajapaksa, President of the Democratic Socialist Republic of Sri Lanka.
Human rights are used as a tool to implement motivated agendas.
சம்பந்தப்பட்ட நாடுகளில் உள்ள பிரச்சினைகளின் சிக்கல் தன்மையை பற்றிய புரிதல் அல்லது ஏற்றுக்கொள்ளல் இன்றி உள் நோக்கங்களை கொண்ட நிகழ்ச்சி நிரல்களை அமுல்படுத்துவதற்கான கருவியாக மனித உரிமைகள் பயன்படுத்தப்படுகின்றன.
With no understanding or appreciation complexity of the countries concerned, human rights should be recognized by all
எங்கள் அனைவராலும் மனித உரிமைகள் நன்னடத்தை கோட்பாடாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமே தவிர அரசியல் கருவியாக அதனை பயன்படுத்தக்கூடாது.
as a moral and concept rather
நாடுகளின் சமூக கலாசார பாரம்பரியங்களை போதிய அளவில் கருத்தில் கொள்ளாமல் மேற்கொள்ளப்படும் வெளிப்புற தலையீடானது தவிர்க்க முடியாத முடிவாக நிலை குலைதலில் நிறைவடையும்.
without
உலகின் பல்வேறு பகுதிகள் இன்று இதற்கு மிகுந்த ஆதாரமாக உள்ளன. மீள் புனரமைப்பு, புனர்வாழ்வு, நல்லிணக்கம் ஆகியவற்றில் ஐந்து வருடங்கள் என்ற சிறிய காலப்பகுதியில் இலங்கை குறிப்பிடத்தக்க அளவு முன்னேற்றம் அடைந்துள்ளது.
where such intervention is
இது தொடர்பாக மிக குறைவான கவனத்தை செலுத்தும் சிலரால் தவறாக புனையப்பட்ட நிகழ்ச்சி நிரல்களால் துரதிருஷ்டவசமாக பாதிப்படைந்த ஒரு நாடாக போருக்கு பின்னைய இலங்கையும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் மாறியுள்ளது.
in every is well in most part of
கணிசமான இந்த அடைவுகளை புறக்கணித்துக் கொண்டு எனது நாடு இன்று இலக்காகியுள்ளதில் சமநிலையும் விகிதாசாரமும் குன்றிய தன்மை வெளிப்படையானது. மனிதாபிமான அவசர நிலைமை கொண்ட ஆழ்ந்த குழப்பம் மிகுந்த நிலைமைகள் காணப்படும் ஏனைய பகுதிகளுக்கான அணுகுமுறைக்கு இது முற்றிலும் முரணானதாகும்.
who pays and regard to the sub substantial progress achieved by Sri Lanka.
இலங்கையில் உள்ள அனைத்து மக்களதும் நன்மைக்கேற்றவாறு ஆழ்ந்த திருப்தி தருகின்றதும் மாற்றம் தரக்கூடியதுமான பயணம் ஒன்றை நாங்கள் தொடர்கின்றோம்.
In, recon in reconstruction, we continue on a deeply satisfying and a transformative journey in the interest of all the people of Sri Lanka in carrying out this task.
இதை நிறைவேற்றும் பொழுது அனைவரை நோக்கிய நட்பு, எவரையும் நோக்கி பகைமை இல்லை என்ற எங்களது பாரம்பரிய வெளிநாட்டு கொள்கைக்கு ஏற்றவாறு நாங்கள் செயற்படுகின்றோம். எங்கள் மீது தேவையற்ற அழுத்தங்களை மேற்கொள்வதற்கு பதிலாக உங்களது உள்ளக செயன்முறையான நல்லிணக்கம், பொருளாதார அபிவிருத்தி ஆகியவற்றுக்கு சர்வதேச சமூகம் இலங்கைக்கு பரஸ்பர உணர்வையும் ஆதரவையும் வழங்கும் என எங்கள் மீது தேவையற்ற அழுத்தங்களை மேற்கொள்வதற்கு பதிலாக உங்களது உள்ளக செயன்முறையான நல்லிணக்கம், பொருளாதார அபிவிருத்தி ஆகியவற்றுக்கு சர்வதேச சமூகம் இலங்கைக்கு பரஸ்பர உணர்வையும் ஆதரவையும் வழங்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
We work in accordance with our traditional foreign policy of friendship towards all and enmity towards none. We hope that the international community too will and assist Sri Lanka domestic process of reconciliation and economic development without exerting undue pressure on us.
இதேவேளை ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு பேரவையின் வியூகங்கள் பூகோள உலகிற்கு ஏற்றாற்போன்று மாற்றமடைய வேண்டும் எனவும் ஜனாதிபதி ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்திற்கு நிதி திரட்டல் மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்களை தடுத்தல் உள்ளிட்ட செயற்பாடுகளுக்கு இலங்கை பூரண ஒத்துழைப்பு வழங்கும் எனவும் ஜனாதிபதி இதன்போது கூறியுள்ளார்.